ஓம் ஈஸ்வரா குருதேவா.
விஷமோ மற்ற நிலையோ வேதனைகள் பட்டாலும் இந்த தியான வழியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஒருவர் துன்பப்படும் போது உடனே தன்னை ஆத்ம சுத்தி செய்து அந்த மகரிஷின் அருளாலே அவர்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கை நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் சிறந்திருக்க வேண்டும், அவர்களிடம் வியாபாரம் வாங்கி செல்வர்கள் புனிதம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்க ஓங்கி செலுத்தி பாருங்கள். நீங்க சுவாசிக்கும் சுவாசம், நீங்க எடுக்கும் சுவாசம் உங்க உயிரான ஈசனுக்குள் பற்றும் உணர்ச்சிகள் உங்களுக்குள் தோன்றுகின்றது. உங்க உடலான சிவம் அது மகிழ்கின்றது. ஆனால் உங்க ஈசனான உயிர் நீங்க எடுக்கின்ற மகிழ்ச்சியான உணர்வின் தன்மையை அந்த மகரிஷியின் அருள் சக்தி உங்களுக்குள் சேர்க்கப்படும் போது பேரின்ப பெருநிலைகளுக்கு இட்டுச் செல்கின்றது. இந்த உணர்வின் தன்மை உங்க உடலான சிவத்துக்குள் சேர்க்கப்படும் போது ஆற்றல் மிக்க சக்தியாக உங்களுக்குள் தோன்றி அந்த சக்தியின் உணர்வின் நிலைகள் அது ஞானமாக, அது அதேனையின் இனிமை எவ்வாறு இருக்கின்றதோ அதை போன்று உங்க சொல்லுக்குள் நீங்க இடும் மூச்சலைகள் இனிமை கலந்து, கேட்பவருடைய செவிகளுடைய நிலைகள் இனிமை கலந்து, எடுக்கும் மூச்சின் நிலைகள் அவன் உயிரிலே படும் போது உடலுடைய நிலைகள் மகிழச் செய்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் பறந்து ஓடுகின்றது. இதைத்தான் அன்று மெய்ஞானிகள் காட்டிய பேரானந்த பெரு இன்பமான பெருவீடு நிலைகள் பெறும் தகுதி. ஆக நாம் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை நீக்கும் இந்த ஆற்றல் மிக்க சக்தியுடைய நிலைகள் மெய்ஞானிகள் காட்டிய அருள்வழிப்படி நமக்குள் ஒவ்வொரு நிமிஷமும் தொடக்கும் ஆற்றல் மெய்ஞானிகள் எண்ணத்தில் கொண்டு அந்த மெய்ஞானியுடைய அருள்வழியை நாம் பெறுவதற்கு நாம் எந்த காந்த சக்தியை நாம் பெற வேண்டுமோ அதை நாம் பெற்றோமையானால் அந்த துணை கொண்டு அந்த மெய்ஞானியின் அருள்வழியை நாம் பெற முடியும். அந்த பெறுவதற்குண்டான மார்க்கம்தான் நாம் சொல்லும் இந்த தியானம். நீங்க கேட்போம் அந்த அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியுடைய அருள்வழியை உங்களுக்குள் பதிவு செய்து இந்த உணவின் ஆற்றல் உங்களுக்குள் பெருகி அந்த பெருகி நிலைகளுக்குள் நீங்கள் மூச்சலைகள் நாளை வரும் நாட்டினுடைய நிலைகள் நல்ல மாதம் மும்மாறி பெய்து நாடின் நிலைகள் செழிப்பாகி அந்த மகிழ்ச்சியான எண்ணங்கள் ஒவ்வொரு மக்கள் உள்ளத்திலும் பெருகச் செய்து உங்க மூச்சின் அலைகள் விஞ்ஞான உலகத்தில் வரக்கூடிய இருள் சூழ்ந்த நிலையை அது மாய்த்து ஒவ்வொன்றையும் மீட்டச் செய்யும் அந்த ஆற்றலாக பெற வேண்டும் என்று அம்மா மகரிஷி அது அந்த அத்திரி மா மகரிஷியும் நாம் இந்த கடந்த வாரம் அனைத்தும் செய்த அகஸ்திமா மகரிஷியும் எல்லாம் அனைத்துக்கும் நம்மளுக்கு உறுதுணையாக நின்று அனைத்தையும் நம்மளுக்கு உணர்த்திய மாமகரிஷி நமது குருதேவர் அவர் அருள் சக்தி கொண்டு நாம் பெற்றுணர்ந்த அந்த உணர்வின் சக்தியுடைய நிலைகள் நாம் ஒவ்வொரு நாளும் பெற்று அந்த அருள் சக்தியாலே எல்லாரும் அனைவரும் பெற வேண்டும் என்றும் இந்த உணர்த்தின் அருளுடைய தன்மைகள் நாம் இந்த தியானத்தின் வழி கொண்டு நாம் பெறுவோம் என்று நிறையப்படுத்தி இப்ப நாம் தியானத்துக்கு செல்வோம். அந்த சப்த ரிஷிகளின் அருள் ஆற்றலான அந்த சக்தி உங்களுக்குள் நினைவை தூண்டி அந்த உணர்வின் ஆற்றலை பதிவு செய்வதற்குத்தான் முதல்ல உபதேசித்தது. அதன் பின் இப்பொழுது நாம் தியானித்தது அனைத்துமே நாம் அந்த மகர்ஷிகளின் அருள் ஒளியான அந்த ஆற்றல் மிக்க சக்தியின் நிலையை, இந்த காற்றிலே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தியை, விண்ணிலே இருக்கக்கூடிய அந்த சக்தியை நாம் பெறுவதற்கு சூரியனின் காந்த சக்தியை அந்த மகர்ஷிகளின் அருள்வழி சக்தி பெறுவதற்காக அந்த காந்த சக்தியை பெருக்குவதற்கு செய்ததுதான் இப்பொழுது நாம் செய்த தியானம்.
இந்த தியானம் செய்து கொண்டவர்கள் அனைவருமே எப்பொழுதும் எந்த நிமிஷமும் மனிதனுக்குள் நமக்குள் கவலையோ கஷ்டமோ சங்கடமோ துன்பமோ மற்ற எல்லை இல்லாத எத்தனையோ இன்னல்கள் வந்து நம்மை நம் சுவாசத்துக்குள் புகுந்து நம்மை ஆட்டி படைத்திருக்கும் இந்த தீய உணர்வின் ஆற்றல் நிலையை அதை பலவீனப்படுத்தி நாம் ஆற்றல் மிக்க சக்தியாக மாற்ற வேண்டும் என்றால் ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் இந்நேர வரையிலும் செய்து கொண்ட இந்த சூரியனின் காந்த சக்தி, அதற்கு முன் உபதேசித்த இந்த மகரிஷிகளின் அருள் ஒளியுடன் அந்த காந்த சக்தி நீங்க பெருக்கி உங்க உடலுக்குள் வளர்த்துக் கொள்ள அந்த ஆற்றல் மிக்க சக்தியை பெருக்கச் செய்வதுதான் இந்த தியானம். இப்படி நாம் தியானம் இருந்தவர்கள் அதுக்கு அடுத்து ஓம் ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணி மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நினைவே உங்க உடல் முழுவதுக்கும் உங்க உடல் இருக்கக்கூடிய அணு திசுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்ற நினைவுடன் உங்க உடலை தியானிப்பதுதான் ஆத்ம சுத்தி என்பது. நாம் தியானத்தை எடுத்துக்கொண்ட இந்த ஆற்றல் மிக்க சக்தியின் நினைவை ஓம் ஈஸ்வரா என்று உயிருடன் தொடர்கொண்டு, இன்னொரு தரம் சொல்றேன், ஓம் ஈஸ்வரா என்று உங்க உயிருடன் தொடர்கொண்டு மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி மகரிஷிகளின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற அருள்வாய் ஈஸ்வரா என்ற மெதுவா கண்ணை மூடி உங்க உடலுக்குள் நினைவை செலுத்தி உங்க உடல் இருக்கக்கூடிய அணு திசுக்கள் அனைத்துமே அந்த சக்தி பெற வேண்டும் என்ற நினைவை உங்க உடலுக்குள் நினைவை செலுத்தி தியானிப்பதுதான் ஆத்ம சுத்திங்கிறது. அவ்வாறு செய்து கொண்டால், உதாரணமா ஒரு நண்பர் நம்ம அவருடைய கஷ்டத்தெல்லாம் நம்ம கிட்ட சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. நாம காது கொடுத்து கேட்கும் போது அவர் மேல எந்த பாசத்தையும் எந்த பிரிவியை நாம வைத்திருந்தோமோ அப்ப அவருடைய துன்பத்தையும் பல நிலைகள் சொல்லும் போது நாம் உணர்ச்சிவசப்பட்டு அந்த உணர்வை ஈர்த்து நாம் சுவாசிக்கும் போது நம் உடலிலே பல சோர்வும் சஞ்சலமும் மற்ற எண்ணங்கள் தோன்றுவதை நாம் பார்க்கலாம். அந்த சமயம் அதே போல நாம அந்த நண்பர் அவர்கள் சொல்லும் போது நாம காது கொடுத்து கேட்ட உடனே அவர் உணர்வு நம்ம உடலுக்குள் சென்று நம்ம உடல் சோர்வடைகின்றது. அவர்கள் சொல்லிய வார்த்தை நாம் உணர்வால சுவாசித்தது நம்ம உமிழ்நீரா மாறி நாம உமிழ்நீரா மாறிவிடுகின்றது. நாம சாப்பிட்டு ஆசம் நிறைய சாப்பிட்டு இருந்தா அது அஜீர்ண கோளாறாய்ப்போம். ஏன்னா நண்பர் அவர் எந்த வகையில் அவர் கஷ்டத்தை சொன்னாரோ அந்த அளவுக்கு நாம ஈர்ப்பா கேட்டோம்னா அந்த கேட்ட உணர்வு உமிழ்நீரா மாறி நம்ம உடலுக்குள் நாம் சாப்பிட்ட ஆகாரம் அதிகமா சாப்பிட்டு சத்தான ஆகாரம் சாப்பிட்டோம்னா இது எதிர்நிலையாகி ஜீர்ணிக்க முடியாதபடி வயிற்றால போனாலும் போச்சு, வயிற்று வலித்தாலும் போச்சு. அதே போல நாம் சாப்பிடாமல் இருந்திருந்தா அந்த நண்பர் பேச்சை கேட்டுட்டு சாப்பிட போனோம்னா சுவை இருக்காது சாப்பாட்டுல, ஜாஸ்தி சாப்பிட முடியாது. ஆனால் இது நாம் தவறு செய்யல. அவர் பாசமான நிலையில் அவர் சொல்லும் போது நம்ம காதை கொடுத்து கேட்கணும். ஆனால் அந்த உணர்வை நம் புலனறிவை ஈர்த்து நம்ம உயிரில மோதச் செய்து அந்த உணர்வை நாம் அறிகிறோம். நம்ம உயிரில மோதிப்பன் அந்த உணர்வின் எண்ணங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியுது. அந்த உணர்ச்சிகள் நமக்கு தூண்டுது, உணர முடிகின்றது. ஆனால் உணர்வு உமிழ் நீராக சேர்ந்து நமக்கு தீய விளைவுகள் உண்டாக்குது. அவருடைய துன்பத்தை நம்ம உடலுக்குள் அது செயல்படுத்தி விடுது. அதை மாற்ற வேண்டும் என்றால் இப்படி செய்யணும். அடுத்து அந்த நண்பர் அவருடைய துன்பத்தை செய்ய சொன்னார்னா, ஓம் ஈஸ்வரா என்று உங்க உயிரை நினைச்சு மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்க உடலுக்குள் நினைவை செலுத்தி உங்க உடலை தியானிங்கள். உடனே அவர் பேசிய உணவின் ஆற்றல் வலுவிழக்க செய்திடுறீங்க. அப்போ அவர் சொன்ன நேரத்துல நாம் எடுத்துக்கொண்ட அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி நம்ம உடலுக்குள் சென்ற பின் நாம் சொல்ல வேண்டிய இனி உனக்கு துன்பமே இல்லை, எல்லாம் மகிழ்ச்சி நல்லால நீ நல்லா இருப்பேன்னு உங்க வாக்க சொல்லுவோம். அப்ப அந்த நண்பனுடைய துன்பத்தை போக்க உங்க எண்ணம் வரும். இல்லை என்றால் இப்ப சாதாரண வாழ்க்கையில நீங்க பாசத்தோட இருந்தோம்னா நண்பனுடைய துன்பத்தை உங்களுக்குள் இழுத்து போட்டு உங்களுக்குள்ள சீக்கம் மனவேதனை எல்லாம் வந்துடும். இப்ப நடைமுறையில அதான் இருக்கு. இதை போன்றுதான் வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தகைய இன்னல்கள் வந்தாலும் அந்தந்த நிமிஷம் ஆத்மசுத்தி செய்து உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எண்ணத்தை வலுக்கூட்டிக் கொள்ளுங்கள். வியாபாரம் மந்தமா இருந்தாலும் சரி ஆத்மசுத்தி செய்து நம்மகிட்ட வியாபாரம் வாங்கி போறவங்கள நல்லா இருக்கும், நலம் பெறணும், வளம் பெறணும்னு சொல்லுவோம். இதே போல வாரத்தில் ஒரு நாள் வீட்டுல கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து அந்த குடும்ப சம்பந்தப்பட்ட மூதாதைகள் இறந்தவருடைய உயிராத்மாவை நீங்க எடுத்துக்கொண்ட ஜபபலத்தின் தன்மையில் அவங்க உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து அவங்க ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று ஏங்கி உந்தி அவர் உயிராத்மா விண்ணை செலுத்துங்கள். அவ்வாறு செலுத்தினால் அவருடைய உணர்வு தான் அந்த உயிராத்மால உண்டு. அந்த உணர்வான சத்தான ஆகாரம் நாம் எந்திரமாக மனிதர்களாக நாம் இயங்குறதுனாலே நாம் தியானம் எடுத்துக்கொண்டவர்கள் இறந்தவருடைய உயிராத்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்யலாம். ஆக அவங்க உணர்வுகள் அந்த சப்தரிஷி மண்டல அலையுடன் கலந்த பிற்பாடு இன்னொரு சரீரம் பெறாதபடி ஒளி சரீரம் பெறுகின்றனர். அப்படி ஒளி சரீரம் பெற்ற பின் அவருடைய உணர்வு நம் உடலில் இருப்பதனால் நாம் எண்ணி சப்தரிஷி மண்டலங்களை எண்ணும் போது அந்த மண்டலத்திலிருந்து ஆற்றல் மிக்க சக்திகள் நாம் சுலப நிலைகளில் பெறலாம்.
இன்று ராக்கெட்டு விண்ணிலே ஏவி அதன் அளவரிசையில் இன்று தரையிலிருந்து செய்திகளை அறிந்து அந்த உண்மைகளை அறிவது போன்று நாம் இயற்கையில் நாம் மூதாதையுடைய உணர்வின் அலைகள் தொடர்பு கொண்டவர்கள் நாம். அவர்கள் இறந்த பின் அந்த உயிராத்மால அந்த உணர்வின் அலைகள் உண்டு. ஆனால் அந்த உணர்வின் மனங்கள் தான் உண்டுமே தவிர அவர்கள் செயலாக்கம் இல்லை. இன்னொரு சரீரத்துக்குள் பட்டால்தான் இது இயங்கும். ஏனென்றால் அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வு இன்னொரு சரீரத்துக்குள் போன உடனே மனித உடலுக்குள் போனால் அவனுக்கு துன்பத்தை உண்டாக்கும், அதன் வழி அங்கு இயக்கும். ஆனால் அதிலிருந்து விஷத்தன்மைகள் மாறி மீண்டும் அவர்கள் வேறொரு சரீரங்கள் தான் பெற முடியும். அந்த உணர்வுக்கு தக்கவாறு உடல் பெற்று விடுகின்றனர். அவர்கள் போன்ற அந்த உயிராத்மாக்களை நாம் சரீரத்திலிருந்து நாம் எவம் எடுத்தவர்கள், இந்த தியானித்தவர்கள் அனைவருமே இறந்தோடைய உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து அவங்க ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் சொல்லும் போது அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து விடுகின்றது. ஆக இன்னொரு உடல் பெறுவது சரீரத்தை பெறும் அந்த உணர்வுகள் அங்கு கருகி விடுகின்றது. அந்த உணர்வுகள் இன்னொரு சரீரம் பெறும் உணர்வுக்குள் இயக்கி அந்த உணர்வின் அணுக்கள் ஒளிநிலை பெறுகின்றது. ஆக அந்த உயிராத்மாவுடன் ஒளிநிலையை பெற்று அங்கு சப்தரிஷி மண்டலங்களில் வரக்கூடிய உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தி அது சுவாசித்து அந்த உணர்வின் நிலைகள் அது ஒளி சரீரமாக வளர்கின்றது. அது வளர நாம் அடிக்கடி நாம எண்ணும் போது அந்த உணர்வின் சக்தி நாமும் பெறுகின்றோம். ஆக நாம் இந்த புவியின் நிலைகளை விட்டு அடுத்து நாம் இதை முறைப்படி செய்தால் நாம் இந்த சரீரத்தொட்டி சென்ற பின் அவர்கள் உணர்வலையுடன் தொடர்பு கொண்டு அந்த காந்த அலைகள் முன் சென்றிருக்கின்றது. நம் உணர்வின் நிலைகள் அந்த புவியின் நிலைகளுக்கு தொடர்பு கொள்ளும். மறந்துவிட வேண்டாம். இப்ப நாம் எப்படி ஒருவருக்கு ஒருவர் விருப்பான நிலைகள் எண்ணியுடனே இன்னொரு சரீரம் என்றவன் அந்த உடலுக்குள் போய் சேர்ந்து அவர்களை துன்புறுத்துகிறோம். அதே உணர்வுகள் அங்கே பெறுகின்றோம். ஆக இந்த உயிராத்மாவுக்கு செயல் இல்லை. இந்த உணர்வுக்குள் அந்த மானத்தின் தன்மை கொண்டுதான் இதனுடைய ஈர்ப்பின் சக்தி அங்கே போய் செயல்படுவது. ஆக நாம் இந்த உடலில் இருக்கும்போது ஆற்றல் மிக்க சக்தி நாம் இந்த வழிமுறைப்படி நமக்கு உயிராத்மாவை செலுத்தி விட்டு நாம் விண்ணை நோக்கி இந்த எண்ணங்களை செலுத்தி மூதாதைகளை அங்கு செலுத்த செய்து இந்த உணர்வின் எண்ணங்களை அங்கு சுழல விட வேண்டும். இந்த உடலை விட்டு நாம் உயிராத்மா சென்ற பின் அந்த உணர்வுடன் நாம் ஒளியாக பெற வேண்டும். அதை நாம் இப்பொழுதே பழக்கிக் கொள்ள வேண்டும். இந்த விஞ்ஞான உலகத்துடைய நிலைகள் எப்படி அறவரிசையில் அவர் காட்டுகின்றனர், அதே மாதிரி மெய்வொழியின் நிலையில் ஆற்றல் மிக்கதாக நாம பெருக்கச் செய்து நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் அந்த நிமிஷம் எல்லாம் உங்களுக்கு இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் இது உங்களுக்கு வாக்கால கொடுக்கின்றேன். சாதாரணமா உங்களுக்கு செயல்படுறது அல்ல இது. நீங்க எண்ணி உடனே ஆற்றல் மிக்க சக்தி நீங்க பெறக்கூடிய தகுதி பெறுகின்றீர்கள். ஏனால் இது 12 வருட காலம் இந்த ஆத்ம சுத்தி என்ற வாக்கு உங்களுக்குள் செலுத்தி இந்த ஆற்றல் மிக்க நிலைகள் உங்களுக்குள் நினைத்த உடனே அதை இயங்கிய திசைகளின் அருள் சக்தியை பெற்று உங்கள் துன்பத்தை தொடக்க உள்ள அந்த ஆற்றல் மிக்க வாக்கு தான் இது.
அலட்சியப்படுத்திட வேண்டாம். ஏதோ விளையாட்டுக்கு சொல்றேன் என்று எண்ண வேண்டாம். என்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள உங்க உணர்வின் எண்ணம் தான் பயன்படும். தவிர சாமியாரோ சாமி ரூபமோ ஜாதகமோ மந்திரமோ யந்திரமோ ஒன்று செய்யாது. அந்த நிமிஷத்துக்கு வேண்டும் என்றாலும் உங்க உணர்வுகளை மவுத்தலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலின் தன்மை கொண்டு உங்களுக்குள் வரக்கூடிய துன்பத்தை போக்க உங்க எண்ணத்தின் வலுதான் முக்கியம். நீங்க நினைக்கும் எண்ணத்திற்கு வலுவூட்டும் போது எத்தகைய எண்ணத்தினை உங்களுக்குள் பதிவாக அந்த உணர்வின் சத்தை பதிவு செய்து கொள்கின்றீரோ அந்த பதிவின் நினைவு கொண்டுதான் காற்றில் இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் சுவாசித்து உணர்வின் இயக்கம் கொண்டு உங்கள் எண்ணம் உடல் எண்ணம் அனைத்தும் செயல்படும் நிலை இதுதான். நாம் உணர்வை எரித்தவுடன் உடல் எரிச்சலாகின்றது, ஆத்திரத்துடன் ஒருவரை தாக்கச் சொல்லுகின்றது. இதை போன்றுதான் மெய் உணர்வின் ஒளியை நமக்குள் எடுத்து நமக்குள் தூண்டும் இந்த விஞ்ஞான உலகத்திலே சுரிய நிலையை கொண்டு மனித எண்ணங்கள் அழியும் இத்தருணத்திலே மா மகரிஷிகள் கொடுத்த அருள் வாக்கின் தன்மை கொண்டு உங்களுக்குள் நல்ல வாக்குகளை உங்களுக்குள் கொடுத்து உங்க வாழ்க்கையை வரக்கூடிய துன்பத்தை போக்கி உங்களுக்குள் மெய் ஞானிகள் அருளொளி வளர்ந்து உங்க மூச்சும் பேச்சும் உலக மக்களுக்கு நன்மை செய்யும் அந்த ஆற்றல் மிக்க ஒளி எண்ணங்களாக வெளிப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இதை சேர்க்கின்றோம். அதனால இதை நீங்கள் ஒவ்வொருவரும்